தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் கிருஷ்ணன், திருச்செங்கோட்டிலிருந்து. நம்முடைய ஃபார்மில் பார்த்தீங்கன்னா pinapple conure வாங்கியிருந்தோம். நம்முடைய நிறைய வீடியோஸில் அவங்க வந்திருப்பாங்க. வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் ஆகிடுச்சிங்க. ஆனால் அவங்க சிக்குலேயும் அவங்க ரிங்கு போடல, க்ளோஸ் ரிங் போடல. ஸோ ரிங்கு ஆர்டர் பண்ண கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் நம்ம சிக்கு நெஸ்ட் அவுட் ஆனதும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ அதுக்கு Cut Ring தான் போட முடியும். ஸோ ஒரு சிலர் அந்த க்ளோஸ் ரிங்கே போட்டுறாங்க. ஆனால் காலில் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா ப்ரீடிங் சரியாக இருக்காது. அதனால் நம்ம Cut Ringகே போட்டலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு 3 ரிங் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ அந்த Cut Ring போட்டுட்டு டிஎன்ஏ எப்படியும் இந்த மாதத்தில் இந்த வீக்லேயாவது போட்டுடலான்னு இருக்கேன். ஆனால் நேரம் கிடைக்க மாட்டேங்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீக் நம்ம டிஎன்ஏ போட்டுடலாம். ஸோ டிஎன்ஏ போட்டதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதில் மேல் ஃபீமேல் என்ன வருதோ அதுக்கு ஈக்குவலாக நம்ம அடுத்த ஒரு பிளட் லைன், வேறு பிளட் லைன் வாங்கணும். ஏன்னா அது மூணுமே ஒரே பேரண்ட்டுடைய சிக்ஸு. ஆல்ரெடி ஈரோட்டில் எனக்கு ஒரு பைனாப்பிள் கிடச்சது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 month அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடியது தான். ஒரு மேல் வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ நான் டிஎன்ஏ போட்டதும் அதில் நம்ம வாங்கியிருக்கிற ஃபீமேல் வந்தது அப்படின்னா அதுக்கு அதை பேர் போட்டலாம். மீதி இருக்கக்கூடிய 2 பீஸ்க்கும் ஒரு 2 பீஸ் தேவைப்படுது இருக்குது. ஒரு 8 மந்தில் இருக்கிறது மேல் ஆர் ஃபீமேல் எதுன்னு நான் சொல்கிறேன். இந்த வீக் கண்டிப்பாக சொல்லிடுறேன். ஸோ உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா மறக்காமல் என்னுடைய நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நமக்கு ஒரு 2 பீஸ் தேவைப்படுது. வாங்க நம்மளுடைய செல்லங்களுக்கு Cut Ring போட்டுடலாம். ஸோ ரிங் போடுறது இப்போ தான் என்னுடைய ஃபஸ்ட் டைம். அதுவும் Cut Ring, close ring use பண்ணியிருக்கேன். ஆனால் Cut Ring இப்போ தான் ஃபஸ்ட் டைம். பார்ப்போம் எப்படி எந்த அளவுக்கு ரிஸ்க்காக இருக்குன்ட்டு. வாங்க, மறக்காமல் நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த 3 ரிங், 56, 57, அதன் பிறகு 60, 3 ரிங் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம தெரிந்த நண்பர் வீட்டில் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம சன்கண்ணூர் நம்முடைய ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அவர்கிட்ட தான் ஆர்டர் பண்ணியிருந்தது. ஸோ ஒரு 3 ரிங். அவங்க எந்த அளவுக்கு கையை கடிக்க போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். முக்கியமாக இந்த மாதிரி சமயத்தில் நம்ம ரிங் போடும்போது கை நழுவி கூட போயிடலாம். ஸோ அதனால் விண்டோ டோர்லாம் நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஏன்னா பறந்துடுச்சு அப்படின்னா திரும்ப பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் கதவை சாத்திடுவோம். ஸோ கதவை சாத்திட்டோம், டஸ்ட்டு கண்டிப்பாக பறக்கும். அதனால் நான் எல்லாருக்கும் சொல்கிற ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, ஃபார்முக்குள்ளே இருக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் 100% மாஸ்க் போட்டுங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
நான் பஜ்ஜீஸை தவிர மீதி எல்லாமே காக்டெயில் முதற்கொண்டு க்ளவுஸ் போட்டுக்க தான் நல்லதுங்க. ஏன்னா நேற்றே ஒரு காக்டெயில் பிடிச்சி கடிச்சிட்டாங்க. ஓகே, யாருக்கு ஃபர்ஸ்ட் ரிங் ஆரம்பிக்கலாமா? பறக்கிறாங்க, வலை எடுத்துட்டு வந்துடும். எனக்கு அந்த அளவுக்கு கண்ணூரில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை தான். ஆனால் அதனுடைய சிம்டம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது 2 மேல் ஒரு ஃபீமேல் வரலாம். பார்ப்போம் ரிசல்ட் எப்படியும் ஒரு இன்னைக்கு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு 3 டேஸில் வந்துடும். பார்க்கலாம். சப்போஸ் நம்ம ஜட்ஜ் பண்ணது கரெக்டாக இருந்ததுன்னா நெக்ஸ்ட் டைம் DNA போடாம கூட ட்ரை பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ஒருத்தரே ரிங்கு போடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ நான் எப்படி ட்ரை பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வளையம் கரெக்டாக அதை நல்லா பெருசு பண்ணிவிட்டு, ஸோ அந்த கம்பிக்கிட்ட வச்சு தான் கால் நல்லா பிடிச்சிக்கிட்டாங்க. ஸோ கால் நீளமாக இருந்தது, அதனால் அப்படியே கரெக்டாக அப்படியே அந்த கட்டிங் பிளேட் வச்சு அப்படியே டைட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக ஃபிட் ஆகிட்டாங்க. பாருங்க கை எப்படி கடிக்கிறாங்கன்ட்டு. ஸோ ரிங் மாட்டியாச்சு. கை அவ்வளோ கெட்டியாக பிடிக்கிறாங்க. ஸோ நல்லா காலை கிழிக்கிற மாதிரி இருக்கான்னு பார்த்துக்குங்க, கேப் இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா கேப் இருந்ததுன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடியது மெஸ்கேஜ். ஸோ மெஸ்கேஜில் அந்த கேப் மாட்டிச்சுன்னா கால் அப்படியே தொங்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கேப் இல்லாத இந்த மாதிரி ஃபுல்லாக டைட் பண்ணிடுங்க. ஓகே, லெஃப்ட் லெக்கில் போட்டிருக்கோம். So first one successful. இதுதான் இருக்கிறதுலே குட்டியானது, அதனால் கொஞ்சம் சைஸில் சின்னது, ஈஸியாக போட்டாச்சு. So first baby good. பார்க்கலாம் செகண்ட் பேபி. அவங்க ரெண்டு பேரும் மொரட்ட ஆளுங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இவங்களே பிடிக்கிறது கொஞ்சம் இதுதான், ரொம்ப கொஞ்சம் சாஃப்டாக பிடிக்க, ரொம்ப அழுத்துனீங்கனாலும் கஷ்டம். கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள்.
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பக்காவாக உட்காந்துருச்சு. பாருங்கள், கேப் இல்லாமல் போட்டிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி கேப் இல்லாமல் போடணும். அப்போ தான் மெஸ் கேஜிக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ எந்த கேஜாக இருந்தாலும் இந்த மாதிரி ஃபுல்லாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே, டிஎன்ஏ வந்ததும் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு ஈக்குவலான பேர் உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான பேர்ட்ஸ் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அவங்ககிட்ட நம்ம வாங்கிக்கலாம். நன்றி. வாங்க, 3 பேர் அதை கடிச்சிட்டு இருக்காங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். புதுசாக இப்போ தான் ரிங்கு போட்டிருக்கோம் 8 மந்த்துக்கு அப்புறம். ஸோ அதனால் அவங்களுக்கு இது கொஞ்சம் புதுசாக தெரியுது. அதனால் அப்படியே கடிச்சு பார்க்குறாங்க.